அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதக பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஜாதகம் வந்து ஒரு மாமியார், அதாவது ஒரு பெண்ணோட ஜாதகம், அவங்க மாமியா மாமியாருடைய ஜாதகம். அவங்க வந்து அவங்க ஜாதகத்தை கொடுத்து என்னுடைய மருமகளால் யோகமா அல்லது கஷ்டமா அப்படிங்கிற விஷயம் இந்த ஜாதகத்துல சொல்ல முடியுமா சார் அப்படின்னு கேக்குறாங்க. சரி, இவங்க பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் சிம்ம லக்கணம். இந்த சிம்ம லக்கணத்திலிருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடமாக ஏழு லக்கணம் போயிட்டு இருக்கு. இதுல ருண ரோக சத்துரு உபாதைகளை சந்திக்கக்கூடிய காலம், அந்த கர்மாவை கழிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறத இந்த ஏழு லக்கணம் மகர லக்கணம் ஆறாம் பாவமாக போயிருக்கு. ஜென்ம லக்கணத்திலிருந்து ஆறாம் இடமாக வரக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம் ஜாதகப்படி எங்க இருக்கிறார்? ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் யாரோட சாரத்துல இருக்கிறார்? அவர் நிக்கிற பாபசாரம் என்ன சாரம் அப்படின்னா சந்திரனுடைய சாரம், ஏழாம் அதிபதி சாரம். அப்ப லக்னாதிபதி பலமா இருக்கிறார். அப்ப ஜாதகர் நல்ல நிலையில் இருக்கிறாருங்கிறத ஜாதகத்தில் எடுத்துக்கலாம். சரி, இப்ப அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா மருமகள் அப்படிங்கிற விஷயம். அதாவது முதல் மகனுடைய மனைவியோட விஷயங்கள் எனக்கு எப்படி நிலையில் இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த ஜாதகருக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி அப்படிங்கிற கிரகம் யாரு? ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடம் அப்படிங்கிற போது ஐந்துக்குடைய கிரகம் யாரு? சுக்கிரன். அவர்தான் கணவர், அதாவது இந்த அம்மாவினுடைய மகன், முதல் மகன். அப்ப அந்த மகனுக்கு உண்டான கிரகம் யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார்? அந்த ஐந்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். சரி, அப்ப மகனும் நல்ல நிலையில் இருக்கிறார். சரி, இப்ப மகனுக்கு ஏழாம் இடங்கிறது மகனுடைய மனைவி அப்படின்னு சொல்ற இடம். இந்த மனைவிக்குண்டான கிரகம் யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் எங்க இருக்கிறார்? ஜாதி ரீதியாக ஏழு பிணக்கணத்துக்கு ரெண்டுல. அப்ப இந்த அம்மா, மகன், மருமகள் மூன்று பேரும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். சரி, ஆனா அந்த அம்மா கேட்கிற கேள்வி என்ன? மருமகளால் எனக்கு யோகம் உண்டா அப்படின்னு. இல்ல அதனால எனக்கு கஷ்டம் இருக்கா? இல்ல பிரியக்கூடிய கட்டமா இருக்குமா? என் மகனை விட்டு நான் வெளியில போகக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? இல்ல மருமகள் என்ன பாத்துக்குவாங்களா? இந்த அமைப்புக்கு உண்டான அமைப்பு ஜாதக ரீதியாக ஏதாவது இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. சரி, இப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடம் அப்படிங்கிற போது இது முதல் மகன், தன்னுடைய மகனை பத்தி சொல்ற இடம். இந்த மகனுக்கு உண்டான கிரகம் நல்ல நிலையில் இருக்கு. சரி, அந்த மகனுக்கு நேர் எதிர்பாவம் தான் ஜாதகருக்கு மகனுடைய மனைவி அப்படின்னு சொல்ற இடம். சரியா? இந்த மகனுடைய மனைவி அப்படின்னு சொல்ற இடம். இந்த மனைவிக்கு உண்டான கிரகம் ஃபர்ஸ்ட் குருபகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்க. இந்த குருபகவான் இந்த இடத்துல இருக்கிறார். இது ஏஎல்பின்னு எடுத்துக்கணும். இது ஏஎல்பி அப்படின்னு எடுத்துக்கிறோம். மருமகளுக்கு உண்டான பலம் எப்படி இருக்கு அப்படின்னா மருமகளுக்கு உண்டான ஏஎல்பி எடுத்துக்கிறோம். இந்த ஏஎல்பி லக்னத்துக்கு முன்னாடி குருபகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்னா அந்த குருபகவானுடைய காலகட்டம் ஒண்ணுல இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கனால இந்த குருபகவானுடைய காலகட்டம் நல்ல நிலையில் இருக்கும். யாருடைய சாரத்தில் இருக்கிறார்? ஒன்னு ரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெறுகிற சனிபகவானுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த மருமகளுடைய காலகட்டம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ஏஎல்பி மருமகனுடைய ஏஎல்பிங்கிற போது ஏஎல்பிக்கு நாங்க செவ்வாய் எங்க இருக்கு? இதுல இருந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலுல இருக்கு, நாலுல இருக்கலாம். சரி, அப்ப இந்த லக்கணத்துல ஏஎல்பி லக்கணத்துல குருபகவானுடைய காலகட்டம் நல்லா இருக்கு. அப்ப ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் இந்த குருவனுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும்? நல்ல நிலையில் இருக்கும். ஏன்னா ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி. அப்ப ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியான காலகட்டமாக ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு இந்த மகனுடைய மனைவி மூலியமாக நல்ல யோகங்களை தரக்கூடிய காலகட்டத்தை இந்த குருபகவான் உருவாக்கி விடுவார். ஏன்னா ரெண்டாம் இடம், அதாவது ஏழு லக்கணத்துக்கு இந்த லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு கூடிய கிரகம். யாரு? ஏழு லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு கூடிய கிரகம். அப்ப ஜாத ரீதியாக மருமகளுக்கு உண்டான கிரகம் ஜாதகப்படி யோகமான நிலையில் குருபகவான் இருக்கிறார். ரெண்டு அஞ்சுக்கு ஆதிபத்தியம் பெறுகிற குருபகவான் சம்பந்தப்படுறார். சரி, இது ஏஎல்பி எடுத்துக்கணும். ஏஎல்பி எடுத்ததுல இருந்தா கணக்கு எடுக்கிறோம். இப்ப இந்த ஜாதக ரீதியாக சனி பகவான் எப்படி இருக்காரு பாருங்க, இந்த ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல. அப்ப இதுல நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் இந்த சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு மருமகனுடைய குணம், செயல், எண்ணம், பொருள், சேர்க்கை, அவங்களுடைய யோகமான அமைப்புகள் இது எல்லாமே எப்படி இருக்கும்? இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டங்களும் நல்லா இருக்கும். சரியா? சரி, அதுக்கப்புறம் புதன் எங்க இருக்கிறார்? இந்த ஏஎல்பிக்கு ஒன்னாம் இடத்துல இருக்கிறார். இந்த ஒன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் சனி சாரத்துல இருக்கிறனால ஒன்னு ரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெறுகிற சனி பகவானுடைய சாரம் இந்த ஏஎல்பி எடுத்துக்கிட்டா ஒன்னு ரெண்டு மூணு நாலுக்கு ஆதிபத்தியம் வரக்கூடிய சனி பகவானுடைய சாரமாகவும் போயிருது. சரி, இப்ப இதுல குரு பகவான், சனி பகவான், புத பகவான் மூணு பேரும் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இந்த பத்து வருஷ காலகட்டம் ஜாதகருக்கு யாரு இந்த மருமகனால் இந்த குடும்பத்துக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. சரி, இப்ப இந்த மருமகனுடைய பேச்சு அப்படின்னு சொல்ற இடம், ஏன்னா பேச்சு மூலியமா தான் பிரச்சனை வரும். அப்ப ஏழு லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? சனி பகவான். இந்த சனி பகவான் எங்க இருக்கிறார்? ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அப்ப வாக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். சரி, அப்ப இந்த லக்கணத்துக்கு மருமகனுடைய ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடம் வாக்கு அதிபதி எப்படி இருக்கு?
இந்த ரெண்டுக்கு பன்னெண்டுல இருக்கு. அப்ப ஜாதக ரீதியாக ரெண்டுக்கு பன்னெண்டுல மருமகளுடைய ஸ்தானத்துக்கு வாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதி ரெண்டுக்கு பதினொன்னுல இருக்க பன்னெண்டுல இருக்கக்கூடிய காலகட்டம் ஜாதகருக்கு எப்படி இருக்கும்? விரயங்கள் ஏற்படுமே தவிர வாக்கு விரயங்கள் ஏற்படும். அதனால வாய் மூலமாக சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தையும் இந்த ஜாதகங்கள் உருவாக்கும். சரி, ஆனா போராட்டமான காலகட்டத்தை உருவாக்குமா? உருவாக்காது. சரி, இப்ப இந்த காலகட்டத்துல ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆறு மாசம் இருபத்தி மூணு நாள். அப்ப கடந்த பத்து வருஷ காலகட்டமும் தொடர்ந்து இந்த ஜாதகத்துல இந்த ஏழு மருமகனுக்கு போகக்கூடிய காலகட்டத்துல பத்து வருஷ காலகட்டமும் மருமகளால் யோகமா அப்படின்னா மருமகளால் யோகம் தான். சரி, இப்ப இந்த லக்னாதிபதி சனி, இந்த வீட்டுக்குரிய கிரகம் செவ்வாய். அப்ப இந்த சனி பகவானும் செவ்வாய் பகவானும் எங்கேயாவது ஆறட்டா இருக்காங்களா? ஏழு எட்டு ஒன்பது பத்து அப்படி பத்தா இருக்கக்கூடிய காலகட்டத்துல தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுலதான் இருக்கும். ஒரு விஷயம் பெரிய லெவல்ல போய் பிரியக்கூடிய அளவுக்கு உண்டான காலகட்டத்தையோ இல்ல கஷ்டமான காலகட்டத்தையோ மருமகளால் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளில் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்குள்ளதான் இந்த அழுத்தம் இருக்குமே தவிர ஆறு எட்டாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதக ரீதியாக இல்லை. அப்படிங்கிற போது ஜாதகருக்கு மருமகளால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. சரி, இந்த ஏழு லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி இந்த பத்து வருஷ காலகட்டமும் மாமியா அப்படிங்கிற அவங்களுடைய வாக்கு ஸ்தானம் நல்ல நிலையில் இருக்கு. இந்த வீட்டுக்கு ரெண்டாம் பாவத்துக்கு பன்னெண்டு அந்த குருவான் இருக்கிறதுனால வாக்கு சில விரயங்கள் ஏற்படும். வாக்கால, பணத்தால, குடும்பத்தினால பிரச்சனைகள் ஏற்படும். ஆனா அந்த அழுத்தங்கள் தரக்கூடிய சனியும் செவ்வாயும் ஒண்ணு பத்தாக அமைகிறதுனால ஜாதகருக்கு பெரிய அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை அதிக லெவலில் உருவாக்காம சில தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவாக இருக்கக்கூடிய வாய்ப்பை தான் இந்த ஜாதகருக்கு உருவாக்கும். சரி, அப்படிங்கிற போது இந்த சனி சாரத்துல இருக்கக்கூடிய புதன், குரு, இந்த சனி பகவான் இந்த அமைப்புக்குண்டான கிரகங்கள் எல்லாமே நல்ல யோகமான அமைப்புல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் மருமகளால் யோகமே அப்படிங்கிற விஷயமா இருக்குமே தவிர கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்காது. கஷ்டம் இருபத்தஞ்சு பெர்சன்ட்னா யோகம் எழுபத்தஞ்சு பெர்சன்ட் ஆக இருக்கும். சரி, இப்ப இந்த ஏழு லக்கணத்துக்கு தசாபத்தி எப்படி போகுது அப்படின்னா, இந்த ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல ஏழாயிரத்து லக்கணம் போகுது. ஏழு அப்படிங்கிறது ஏழு லக்கணம் ஜாதகருடைய இயற்கையே வந்து உடல், ஏஆர்பிங்கிறது மனசு. அப்ப இந்த ஜாதகருக்கு ஏற்கனவே எப்படி இருக்கு? ஒண்ணு ஏழாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும்போது நிகழ்காலத்தில் ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை இந்த ஜாதகம், எந்த ஜாதகம்? இந்த மாமியாங்கிற ஜாதகம் நிகழ்காலத்தில் ஏற்படக்கூடிய நல்ல யோகத்தை இந்த ஜாதகம் அனுபவிக்கும். ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறதுனால ஜாதகருக்கு நல்ல யோகத்தை செய்யும். ஆனா இதுல பூச நட்சத்திரம் அப்படிங்கிற அமைப்புல போறதுனால சனி தசை, இந்த சனி பகவான் யாரோட அமைப்புல இருக்காங்க? ஒன்னு ரெண்டு கூடிய ஆதிபத்தியம். அப்படின்னா சனி பகவான் நல்ல நிலையில இருந்து மருமகனுடைய ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் இந்த மகனுடைய வீட்டுல அந்த சனிதசை இருக்கிறதுனாலையும் சனி திசை முழுவக்கூடிய இருக்கக்கூடிய காலகட்டம் முழுவதும் குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்கி தராது. இருந்தாலும் சில பிரச்சனைகள், ஏன்னா இந்த வாக்கு ஸ்தானத்துக்கு உண்டான அமைப்புல ரெண்டுக்கு பன்னெண்டு இருக்கனால சில வாக்கால் விரயம், தன விரயம், அதே மாதிரி குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் சில விரயம், இதுகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர பெரிய போராட்டங்களையோ பிரியக்கூடிய வழிகளையோ பெரிய கஷ்டங்களையோ இந்த ஜாதகம் மூலியமாக marumagal மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதிக லெவல் இல்லை அப்படிங்கிறத இந்த அம்மாவுக்கு புரிய வச்சோம். அதனால இந்த ஜாதகம் இவங்களுடைய குணாதிசயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லக்னாதிபதி சனி நல்ல நிலையில இருக்கு. இந்த லக்னாதிபதி யாரு? செவ்வாய். இவர் ஏழுக்கு ரெண்டுலையும் இந்த லக்னத்துக்கு நாலுல இருக்கிறார். இந்த மகனுடைய சுக்கிரன் இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனாலையும் இந்த மருமகளுடைய ஸ்தானத்திலே இந்த குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்கிறனாலையும் இந்த ஜாதகத்துக்கு மூணு பேரும் பத்து வருஷ காலகட்டமும் போராட்டம் இல்லாத ஒரு காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். பிரியக்கூடிய காலகட்டம் இருக்காது. ஒருத்தர் மேலே இருந்து பேசினா ஒருத்தர் இறங்கி போகக்கூடிய தாழ்மையான எண்ணங்களை இந்த காலகட்டம் உருவாக்கும். யாரு? இந்த மகனுடைய வாக்குஸ்தானம் யாரு? புதன். அவர் கரெக்டா எங்க இருக்கிறார்? இங்க இருக்கிறார். ரெண்டுக்கு ஆறுல இருக்கிறார். ரெண்டுக்கு ஆறுல இருக்கிறார். மகனால் பிரச்சனை வரலாம். ரெண்டுக்கு பன்னெண்டுல இந்த குருவான் இருக்கிறனால மருமகளாலும் சில பிரச்சனைகள் வரலாம். இந்த ரெண்டுக்கு சனி பகவான் எங்க இருக்கிறார்? ரெண்டுக்கு நாலுல இருக்கிறனால அம்மானால, அதாவது இந்த மா இந்த ஜாதகர்னால பிரச்சனை இல்லை, மகனால பிரச்சனை வரலாம். மனைவி மூலியமாக அந்த மகனுடைய மனைவி மருமகனால சில பிரச்சனைகள் வரலாம். ஆனா பெரும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்கி தராது. இருந்தாலும் மகனுடைய வாக்கு மூலியமாக சில பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ள உருவாக்கி கொள்ள ஒரு சூழ்நிலை உருவாக்கும். அப்ப மகன் மகன் வாக்கை சரி செய்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய வாக்கு கரெக்டா இருந்துருச்சு அப்படின்னா, மகனுடைய வாக்கு மட்டும் கரெக்டா இருந்த வாக்குனா பேச்சு, இந்த பேச்சு கரெக்டா இருந்தா இந்த குடும்பம் பிரியக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்காது இந்த பத்து வருஷ காலகட்டமும். ஆக இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை யார் மூலியமாக என்ன தாழ்ந்து போகணும், எவ்வளவு தூரம் அதை தாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை யாரு அந்த பேச்சை பேசக்கூடாது, யாரு வாக்கு மூலியமாக பிரச்சனை வரக்கூடாது, யாரு பணத்தை பேசக்கூடாது, யாரு குடும்பம் தலையிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஜாதக ரீதியாக விளக்கம் கொடுத்து சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு நல்லதொரு ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.